வணக்கம். இன்னைக்கு நம்மள பலரும் சந்திக்கிற ஒரு பெரிய பிரச்சனை மன அழுத்தம், அதாவது ஸ்ட்ரெஸ். இந்த ஸ்ட்ரெஸ்ஸை பைபிள் வழியில எப்படி ஈஸியா கையாளலாம் தான் இந்த பகுதியில நாம பார்க்க போறோம்.
இப்போ யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு மன அழுத்தம் இருக்கா? வேலை டென்ஷன், குடும்ப பிரச்சனை, பண கஷ்டம், உடம்பு சரியில்லாம போறது, இப்படி ஏதாச்சும் ஒண்ணு நம்மள அழுத்திக்கிட்டே இருக்கு இல்லையா? ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த ஃபீலிங் உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருமே இதை அனுபவிக்கிறோம்.
ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த போராட்டத்துல நாம தனியா இல்ல. கடவுள் நமக்கு பைபிள் மூலமா ஒரு சூப்பரான வழியை காட்டியிருக்கார். இந்த பிரஷரை எல்லாம் சமாளிச்சு நிம்மதியா இருக்கிறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும்.
சரி, அப்போ அந்த வழி என்னன்னு பார்க்கலாமா? மன அழுத்தத்தை மேனேஜ் பண்றதுக்கு பைபிள்ல ஒரு 5 சிம்பிளான ஸ்டெப்ஸ் இருக்கு. ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க. இது நிம்மதிக்கான ஒரு ரோட் மேப் மாதிரி.
ஃபர்ஸ்ட் ஸ்டெப், பிரார்த்தனை. அதாவது உங்க கவலைகளை எல்லாம் நீங்களே தூக்கி சுமக்காம அதை அப்படியே கடவுள்கிட்ட கொடுத்துடுறது. அவர் உங்களுக்காக காது கொடுத்து கேட்பார், உங்க வலியும் புரிஞ்சுக்குவார்.
பாருங்க, பிலிப்பியர் 4:6-7 எவ்வளவு அழகா சொல்லிருக்கு. நம்மளோட எல்லா கவலையும் வேண்டுதலையும் நன்றி சொல்லி அவர்கிட்ட சொல்லும்போது மனுஷ அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு தெய்வீக அமைதி நம்ம மனசையும் இதயத்தையும் பாதுகாக்கும்னு வாக்குத்தத்தம் பண்றாரு.
ரெண்டாவது ஸ்டெப், நம்பிக்கை, அதாவது ட்ரஸ்ட். சில சமயம் பார்த்தீங்கன்னா எதுவுமே நம்ம கண்ட்ரோல்ல இல்லைன்னு தோணும், எல்லாம் கைமீறி போற மாதிரி இருக்கும். ஆனா கரெக்டா அந்த நேரத்துல தான் நம்ம ஒன்னு நம்பணும், எல்லாத்தையும் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது கடவுள் தான்.
சங்கீதம் 37:5 என்ன சொல்லுதுன்னா, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்பு வச்சு அவரையும் நம்பியிரு, அவர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நாம செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம வழியை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்புறது தான். அவர் நமக்காக செயல்படுவார். ஆனா இங்கே ஒரு முக்கியமான விஷயம், அது அவரோட நேரத்துல நடக்கும், நம்ம நேரத்துல இல்ல. அந்த பொறுமையான நம்பிக்கை தான் நமக்கு வேணும்.
மூணாவது ஸ்டெப், அமைதியா இருக்கிறது. சுத்தி ஒரே குழப்பமா, ஒரே சத்தமா இருக்கா? அப்போ ஒரு நிமிஷம், ஜஸ்ட் ஒரு நிமிஷம் நின்னு ஒரு ஆழமான மூச்சு இழுத்து விடுங்க. அந்த அமைதியில தான் கடவுள் நம்ம கூடவே இருக்காருங்கிறத நம்மளால உணர முடியும்.
சங்கீதம் 46:10 ஒரு சின்ன ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான வசனம் இருக்கு. அமைதியாய் இருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். பாத்தீங்களா, அமைதியா இருக்கிறதுனா சும்மா இருக்கிறது இல்ல, கடவுளே நீங்க தான் எல்லாம், கண்ட்ரோல் உங்க கையிலன்னு சொல்லி அவர்கிட்ட ஒப்படைக்கிறது.
நாலாவது ஸ்டெப், நம்ம மனச நல்ல விஷயங்கள் பக்கம் திருப்புறது. பொதுவா ஸ்ட்ரெஸ் ஆனா என்ன ஆகும்? நெகட்டிவ் எண்ணங்கள் தான் வரிசை கட்டி வரும். ஆனா நாம வேணும்னே நம்ம கவனத்தை நல்ல, உண்மையான, பவித்திரமான விஷயங்கள் மேல திருப்பும்போது அந்த நெகட்டிவ் சைக்கிளை பிரேக் பண்ண முடியும்.
பிலிப்பியர் 4:8 இதுக்கு ஒரு சூப்பர் கைடா இருக்கு. உண்மையுள்ளவை, ஒழுக்கமுள்ளவை, நீதியுள்ளவை, கற்புள்ளவை, அன்புள்ளவை, நற்கீர்த்தியுள்ளவை, இத மாதிரி விஷயங்களையே சிந்திச்சுக்கிட்டு இருங்கன்னு சொல்லுது. இப்படி செய்யறது நம்ம மனசுக்கு ஒரு நல்ல எக்ஸசைஸ் மாதிரி. ஸ்ட்ரெஸ்ஸால வர்ற அந்த இருண்ட எண்ணங்களை ஜெயிக்க இது ரொம்ப உதவும்.
அடுத்தது அஞ்சாவது ஸ்டெப். இங்க பாருங்க, நம்ம பாரத்தை தனியா தூக்குறதுக்கும் இன்னொருத்தர் கூட சேர்ந்து தூக்குறதுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. கடவுள் நம்மள தனியா போராட படைக்கல, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா ஒரு கம்யூனிட்டிய வாழ தான் படைச்சிருக்காரு. நம்ம கஷ்டத்தை மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது அந்த பாரம் பாதியா குறையற மாதிரி இருக்கும் இல்லையா?
யாக்கோபு 5:16 இதுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது. நம்ம கவலைங்களை நம்பகமான நண்பர்கள்கிட்டயோ இல்ல ஒரு குரூப்லயோ ஷேர் பண்றது கடவுளோட திட்டத்துல ஒரு முக்கியமான பகுதி. அவங்க நமக்காக ஜெபம் பண்ணுவாங்க, நம்ம கூட நிப்பாங்க.
ஓகே, இந்த 5 ஸ்டெப்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒண்ணு இருக்கு. நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை ஜெயிக்கிறதுக்கான ஒரு மாஸ்டர் கீ. அது என்னன்னு பார்க்கலாமா?
அது வேற ஒண்ணுமில்ல, நீங்க கடவுளோட மகன் அல்லது மகள். ஆமாங்க, இதுதான் அந்த சீக்ரெட். இந்த உண்மையை நீங்க எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா அதுதான் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு எதிரான உங்க மிகப்பெரிய ஆயுதம். அப்போ உங்க கவனம் நான் என்ன செய்யணுங்கிறதுல இருந்து நான் யாருங்கிறதுக்கு மாறிரும்.
கடைசியா எபிரேயர் 13:5 இருக்கிற இந்த அழகான வாக்குறுதியோட முடிக்கலாம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இதை விட பெரிய ஆறுதல் என்ன வேணும்? கடவுள் ஒரு நிமிஷம் கூட நம்மளை விட்டு விலக மாட்டார். இந்த நம்பிக்கை மட்டும் போதும். எவ்வளவு கஷ்டமான நேரத்திலையும் நமக்கு தைரியத்தையும் ஆறுதலையும் ஒரு நிரந்தரமான சப்போர்ட்டையும் கொடுக்கும்.